வணக்கம் நெக்ஸ்ட் ஜென் பார்வையாளர்களே, இது உங்கள் தெய்வீக ஜோதிட உலகம். கிரகங்களின் கருணை, நட்சத்திரங்களின் அருள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பாதையின் ஒளிவிளக்கு. இந்த பயணத்தில் நாம் பார்க்கப் போகிறோம் பன்னிரண்டு ராசிகளின் தெய்வீக அர்த்தங்கள், ஒவ்வொரு கிரகத்தின் நிலை மாற்றம், அதன் அதிர்ஷ்ட அலைப்பாய்ச்சிகள் உங்கள் நாளை எவ்வாறு மாற்றுகின்றன என்பதையும். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான ஆற்றல், தனித்தனியான தெய்வீக அனுபவம். சூரியன் உங்கள் வீரத்தை வலுப்படுத்துகிறான். சந்திரன் உங்கள் உணர்ச்சியை அமைதியாக்குகிறான். சனி உங்களுக்கு பாடம் படிக்க கட்டாயப்படுத்துகிறான். குரு அருளை வழங்குகிறான். இவை அருளை வழங்குகிறான். இவை வெறும் கிரக இயக்கங்கள் அல்ல, இவை தெய்வீக வழிகாட்டுதல்கள். ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஆசிரியர், ஒவ்வொரு ராசியும் ஒரு பாடம். இந்த புனித ஜோதிட பயணத்தில் நாம் இணைந்து செல்வோம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டின் வாசலில் வந்தடைய, அருள் உங்கள் இதயத்தில் ஒளி பரவ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். இது வெறும் ராசி பலன் அல்ல, இது உங்கள் ஆன்மீக அழைப்பு, உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையின் புதிய தொடக்கம். அருளுடன் ஆரம்பிப்போம். இது நெக்ஸ்ட் ஜென் ஜோதிடம், உங்கள் ராசி பலன்.
வணக்கம் நெக்ஸ்ட் ஜென் பார்வையாளர்களே, இன்று நாம் பார்க்க போகும் ராசி மேஷம். மேஷம் ராசியின் அதிபதி கிரகம் செவ்வாய் அங்காரகன். இது பன்னிரண்டு ராசிகளில் முதலாவது ராசி என்பதால் புதுமை, ஆரம்பம், செயல் மற்றும் வீரத்தின் அடையாளமாகும். மேஷம் ராசி மக்கள் தைரியசாலிகள். அவர்களுடைய உள்ளத்தில் எப்போதும் ஒரு தீப்பொறி எரிந்து கொண்டே இருக்கும். அது அவர்களை முன்னே செல்ல தூண்டும் சக்தி. அவர்கள் செயல்படுவதற்கு முன் யோசிப்பவர்கள் அல்ல, ஆனால் முடிவு எடுக்கும் போது உறுதியாக செய்பவர்கள். செவ்வாய் இவர்களின் ஆதிபதி என்பதால் போராட்ட மனப்பான்மை, ஆற்றல், உடல் வலிமை, விரைவான முடிவுகள் ஆகியவை இவர்களின் இயல்பாகும். இவர்கள் எந்த சூழலிலும் தலைமை வகிக்க விரும்புவார்கள். ஒரு குழுவில் இருந்தால் இவர்தான் தலைவர். ஆனால் சில சமயம் இந்த ஆற்றல் கோபமாக வெளிப்படலாம். அதனால் மேஷம் ராசிக்காரர்கள் தங்கள் ஆற்றலை கட்டுப்படுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். சமநிலை பெற்றால் அவர்கள் பெரிய வெற்றிகளை அடைவார்கள். மேஷம் ராசிக்காரர்கள் மிக நேர்மையானவர்கள். அவர்கள் மனதில் நினைத்ததை நேராக சொல்வார்கள். இதனால் சிலர் காயப்படலாம். ஆனால் இவர்களின் இதயம் எப்போதும் உண்மையானது. அன்பிலும் உறவிலும் மேஷம் ராசிக்காரர்கள் தீவிரமானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாகவே நேசிப்பார்கள். தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாப்பது இவர்களுக்கு ஒரு புனித கடமை போல. இவர்கள் தொழிலில் விரைவாக முன்னேறுவார்கள். ஆனால் நிலைத்தன்மைக்காக பொறுமை தேவை. சிறந்த தலைவர்கள் போலீஸ், இராணுவம், விளையாட்டு வீரர்கள் அல்லது தொழில் முனைவோர். இவையெல்லாம் மேஷம் ராசிக்காரர்களுக்கே ஏற்ற துறைகள்.
ஆரோக்கியத்தில் தலைவலி, இரத்த அழுத்தம் மற்றும் அவசரம் சார்ந்த நோய்களுக்கு கவனம் தேவை. ஆனால் உடல் வலிமை மற்றும் விரைவான மீட்சித்திறன் இவர்களிடம் அதிகம் இருக்கும். பக்தி உணர்ச்சியில் மேஷம் ராசிக்காரர்கள் மாங்கலிய தேவர்களை வணங்குவது சிறந்தது. செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக முருகன், கார்த்திகை தீபம் மற்றும் செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் இவர்களுக்கு மிக நன்மை தரும். முருகனின் சக்தி இவர்களுக்கு நம்பிக்கையும் தைரியமும் தரும். முருகன் தம் வேல் மூலம் இவர்களின் தடைகளை அகற்றி வெற்றியின் பாதையை திறக்கிறார். அதனால் மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் தீவிரத்தை பாதுகாத்து அதை நன்மைக்காக மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை தீபம் எப்போதும் அருளுடன் ஒளிரட்டும். இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் தெய்வீக அருள் மேஷம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பற்றி. மேஷம் ராசியின் அதிபதி கிரகம் செவ்வாய் அல்லது அங்காரகன் என அழைக்கப்படுகிறார். செவ்வாய் ஆற்றலின், வீரத்தின், துணிவின் மற்றும் தைரியத்தின் பிரதிநிதி. அவர் உங்கள் உள்ளத்திலுள்ள தீப்பொறி போல சரியாக வழிநடத்தினால் வெற்றி தருவார். ஆனால் தவறாக பயன்படுத்தினால் கோபத்தையும் மோதலையும் உண்டாக்குவார். அந்த செவ்வாயின் ஆற்றலை சமநிலைப்படுத்தும் தெய்வீக சக்தி ஸ்ரீ முருகன். முருகனின் வேல் தீய சக்திகளை அகற்றி நல்ல சக்தியை உளமெங்கும் நிரப்பும் தெய்வீக கருவி. செவ்வாய் கிழமையன்று முருகனை வேல்முருகன் என தியானிப்பது மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலனை தரும். திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தாணி, பழமுதிர்ச்சோலை இவை முருகனின் ஆறு புனித ஸ்தலங்கள். இந்த தலங்களில் சென்று வழிபடுவது கிரக தோஷங்களையும் தடைகளையும் அகற்றி வாழ்க்கையில் வெற்றியின் ஒளியை கொளுத்தும். முருகனுடன் சேர்ந்து சிவபெருமான், பார்வதி அம்மன் மற்றும் துர்க்கை அம்மனை வணங்குவதும் மிக நன்மை தரும். சிவபெருமான் தங்களின் தீவிர ஆற்றலை அமைதியான ஆன்மீக சக்தியாக மாற்றுவார். துர்க்கை அம்மன் உங்களுக்கு மன வலிமை, நம்பிக்கை மற்றும் தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பை வழங்குவார். மேலும் அஞ்சனேயர் வழிபாடும் செவ்வாய் தோஷத்தை குறைக்கும் சக்தி உடையது. ஹனுமான் சாலிசா பாராயணம் அல்லது அஞ்சனேயர் கவசம் கேட்பது உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் அளிக்கும். செவ்வாய்க்கிழமையில் விரதமிருந்து சிவப்பு நிற பூக்கள் கொண்டு முருகனுக்கு பூஜை செய்வது சிறந்த பரிகாரம். ஓம் சரவண பவா அல்லது ஓம் அங்காரகாய நம எனும் ஜபம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆற்றலை வளர்க்கும். முருகனின் அருளால் மேஷம் ராசிக்காரர்களுக்கு தைரியம், வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வெளிச்சம் நிச்சயம் கிடைக்கும். அதனால் அன்பான மேஷம் ராசிக்காரர்களே, முருகனை நம்புங்கள், உங்கள் பாதை வெளிச்சமாய் விளங்கும். இது நெக்ஸ்ட் ஜென் ஜோதிடம், உங்கள் தெய்வீக ராசி வழிகாட்டி. தெய்வீக ராசி.